Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழன் விடியலில் நீ எதிர்பார்த்த தகவல் வரப்போகுது. இதை கேட்டுட்டு சந்தோஷமாக தூங்கு தங்கமே. என் செல்வமே, உனக்கு இந்த அழுகையும் கலக்கமும் கொண்ட சோதனை காலம் முடிந்து விட்டது. வாழ்க்கை என்பது நீ நினைத்தது போல் பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பும் அளவுக்கோ அல்ல. இங்கு எதுவுமே நிரந்தரமில்லையே. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் போகப் போகிறது. நீ எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாக மட்டுமே வெளிப்படுத்து. உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என வருந்தாதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். நாளை உனக்கு திருப்பம் தரும் நாளாக இருக்கப் போகிறது தங்கமே. உன்னை சுற்றி இப்போது தாங்க முடியாத கஷ்டம் இருக்கிறதா? அப்போ சந்தோஷமும் நிச்சயம் உன் அருகில்தான் இருக்கிறதுன்னு நினைச்சுக்கோ. முதலில் நீ கஷ்டத்திலிருந்து எப்படி தப்பிப்பது என்று மட்டும் நினைக்காதே. கஷ்டத்தை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். நீ சராசரியாக சுயநலிக்கும் சுயநலமாக சிந்திக்கும் வரை மனதை எதுவுமே திருப்திப்படுத்தாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் எதுவுமே சந்தோஷமாகவும் தெரியாது. உன் சந்தோஷத்திற்கு ஆசை ஒரு நிபந்தனை போடுகிறது. அதாவது முதலில் இந்த இந்த வீடு கிடைக்குமா, இந்த பணம் கிடைக்குமா, இந்த வேலை கிடைக்குமா, இந்த பிரச்சனை தீருமா, கடன் தான் தீருமா என்று நீண்டு கொண்டே தானே போகிறது. நீ விரும்பியதை உடனே பெற்று விடுகிறாயா? பல போராட்டங்களுக்கு பிறகு தானே எல்லாம் கிடைக்கச் செய்கிறது. நீ அடைந்த சந்தோஷத்தை அனுபவிக்காமல் அடுத்த ஆசையை நினைத்து வருத்தப்பட்டு விடுகிறாய் சில நேரத்தில். சந்தோஷம் என்பது இயற்கையானது என்பதை புரிஞ்சுக்கோ. சந்தோஷத்திற்கு காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. முதலில் மனதில் உள்ள தேவையில்லாத குப்பைகளை வீசி எறிந்துவிடு. குப்பையை வீட்டிற்குள் வைத்தால் என்ன ஆகும் தங்கமே? துர்நாற்றம் தானே வீசும். மனதில் உள்ள குப்பைகளை வீசி எறிந்துவிடு. உன்னிடம் சந்தோஷம் தானாகவே கிடைத்திடும். இப்போதைய நிலை மாறும், கவலை கொள்ளாதே. நீ விரும்பியபடி அனைத்தும் திருப்பமாக நடக்கப் போகுது. அதனால் தான் சொல்கிறேன், நாளை உன்னை எதிர்பார்த்த தகவல் உன்னிடம் தேடி ஓடி வரப்போகிறது. பொறுத்திருந்து பார் தங்கமே. நல்லதை நினைத்து நல்லதை செய்பவர்களுக்கு எந்த துன்பமும் அவர்களை நெருங்காது. நீ நல்லது மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறாய். உன் எண்ணம் தூய்மையாக இருக்கும்படி நீ நடந்து கொள்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த துன்பமும் வராதே. வீணாக கவலைப்படக்கூடாது. நிச்சயம் நீ மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போகிறாய். மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். இந்த நல்ல மனதிற்கு உனக்கு எப்போதும் சந்தோஷம் கிடைக்கும்.
நீ மகிழ்ச்சியாக இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறாய். கவலையை மறந்துவிடு. யாரை பற்றியும் கவலைப்படாதே. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசி. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சி பயந்து உன் வாழ்க்கையை நரகமாக்கிக் கொள்ளக்கூடாது. எந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடுத்து விடு. ஏமாளியாக மட்டும் வாழ்ந்து விடக்கூடாது. சமாளிக்கும் திறமையை வளர்த்துக்கோ. உன் எதிர்காலம் இரட்டிப்பான மகிழ்ச்சியுடன் தான் இருக்கும். தானாக நல்ல விடியல்கள் அனைத்தும் உன்னை தேடி வரும் தங்கமே. அதனால் தான் ஆணித்தரமாக சொன்னேன், என் பிள்ளைக்கு நாளை நீ எதிர்பார்த்த தகவல் வரப்போகுதுன்னு. விதர்ப்பமான பேச்சுகளும் செய்கைகளும் உன் முன்னால் மற்றவர்களால் நடக்கிறதா? உன் கோபம், வெறுப்பு, எரிச்சலின் உச்சத்தில் அந்த பேச்சுகளும் செய்கைகளும் கொண்டு போய் விடுகிறதா தங்கமே? கவலைப்படாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. பக்குவம் அடைய வேண்டியதாகத்தான் இருக்கிறது. அதை நீ கற்றுத் தெரிந்து கொள்வதற்காக இந்த நிகழ்வுகள் நடக்குது. அமைதியாக சுமூகமான முறையில் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது அறிவுள்ளவர்கள் மட்டும்தான் அந்த சிறந்த பண்புகளை வைத்திருப்பார்கள். என் பிள்ளைக்கு என் பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளை என்று எனக்கு தெரியும். உன் சாயப்பா உனக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை துவங்கப் போகிறேன். உனது லட்சியத்தை மட்டும் அடைய எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை தடவைகள் தோற்றாலும், உன்னை கூட யாராக இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. உனக்காக ஒரு புத்தம் புது அத்தியாயம் காத்து கொண்டிருக்கிறது. வார்த்தையை மட்டும் விடு விட்டு விடாதே. கீழே விழுந்தால் கூட எழுந்து ஓடத் துவங்கு. நாளைய விடியல் உனக்கு நல்லதொரு திருப்பம் உன் வாழ்வில் ஏற்பட போகிறது. மிகுந்த கவலையிலும் கஷ்டத்திலும் இருக்கின்ற உன்னை உன்னுடைய விதியில் இருந்து மாற்றப் போகிறேன். கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும். இனி நீ செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். என்னடா இது, எனக்கு மட்டும் அந்த சோதனை, எதை செய்தாலும் தோல்வி, எல்லாவற்றிலும் கஷ்டம் என்று புலம்பிக் கொண்டிருந்தாய் தானே. உன் வாழ்க்கையை வெறுத்து தள்ளிவிட முடியாது. வாழ்ந்துதானே ஆகணும். கொஞ்சம் பொறுமையோடு இரு. என் நாமத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கொண்டே இரு. எல்லா பாவங்களிலுமிருந்தும் நீ சீக்கிரம் விடுபட்டு விடுவாய். அதற்கு பிறகு நீ மிகச்சிறந்த பாக்கியசாலியாகி விடுவாய். அது மட்டுமல்ல, நீ என் செல்ல பிள்ளையாகி விடுவாய். அதற்கான ஆரம்பத்தை இப்போதே துவக்கிவிடு. நல்ல எண்ணங்களோடு இருந்தால் நல்ல செயல்கள் உனக்கு தான் நடக்கத் தொடங்கிவிடும். உனக்கு இக்கணமே சரியான வாழ்க்கை ஆரம்பிக்க தொடங்கிவிடும். எல்லாம் நன்மைக்கே. இனி உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. தங்கமே, கடந்த காலத்தில் நடந்த விஷயம் பற்றி கவலைப்படக்கூடாது. அது தேவையில்லாதது. எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்களை பற்றியும் யோசிக்கக்கூடாது. இப்போது நடந்து கொண்டிருப்பதை மட்டும் பார். ஏன்னா இப்போதைய காலம் மட்டும்தான் உன் கையில் உள்ளது. லட்சியத்தை அடைய விரும்புவன் நிகழ்காலத்தில் மட்டும்தான் வாழ்வான். பந்தபாசமோ துன்பத்திற்கு முக்கிய காரணம்.
யார் ஒருவர் எதிர்காலத்தை சந்திக்கிறாங்க நினைக்கிறாங்களோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் ஒன்று, வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்து போய்விடுவான். ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தும் இறந்தவனாவான். ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவனாகி விடுவான். அதனால் கிடைப்பதை அறிந்து திருப்தி கொள். நீ செய்யும் நல்ல காரியங்களே நல்லது பெறச் செய்யப் போகிறது. தங்கமே, உன் செய்கையின் மூலம் நான் அறிந்ததோ பல பல இனிப்பா உனக்கு அதிர்ஷ்ட காற்று வீச தொடங்கிவிட்டது. இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கப் போகிறது. ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் உனக்கு இனி. நாளை காலை அருமையான வியாழன் விடியல் தங்கமே, நீ எதிர்நோக்கிய நல்ல செய்தி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. நல்ல செய்தி, நற்செய்தி தங்கமே. அந்த தகவலை கேட்டு என் ஆலயத்திற்கு வந்து என்னப்பா இருக்கிறார் என்று பெருமிதத்தோடு நன்றி சொல்ல ஓடி வருவாய். அப்போது உன் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் சிந்தும் தங்கமே. நானே அதை கண்டு ரசிக்கப் போகிறேன். என் பிள்ளையின் முகத்தை பார்க்க விரும்புகிறேன். செல்வமே, உன் கஷ்டகாலம் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தும் சேரும் நேரம் வந்துவிட்டது. இந்த கடந்து போன நாட்களில் கூட நீ எப்படி கஷ்டத்தை அனுபவித்தாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் வாழை இலை போல குலைதள்ளி தலை தோங்கப் போகிறாய். அதற்கு நீ தயாராக இரு. இனி உன் செவியில் கேட்கப் போவதெல்லாம் நல்ல செய்திதான், மகிழ்ச்சி செய்திதான். உற்சாகமாக இருக்கப் போகிறாய். மனம் குளிரப் போகிறாய். ஆனந்தத்தில் துள்ளி குதித்து விடுவாய். சாயப்பா சாயப்பா எனக்கு இருக்கிறார் என்று நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நாளை வியாழன் விடியல் என் பிள்ளைக்கான விடியல். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.